Shades of Sujee.
Hi friends, welcome back to our channel Shades of Sujee. இன்றைக்கி வீடியோவில் ஒரு நாலு வகையான பழங்கள் வந்து நம்ம பறிக்க போகிறோங்க. அதில் நம்ம முதல்ல பறிக்க போகிறது கொய்யா பழம் தான். இப்போ சீசன் அப்படின்றதுனால நம்ம வீட்டு மரத்தில் நிறையவே வந்து கொய்யாக்காய் வந்து இருக்குங்க. அதுவும் இந்த மரத்தில் வந்து நல்லா பெரிய பெரிய காயாக வந்து காய்க்கும். இது வந்து இன்னொரு மரம், இதில் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து சின்னதாக தாங்க வந்து காய்க்கும். ரெண்டு மரத்தில் எது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல பறிச்சோம் இல்லைங்களா, அந்த மரத்தில் தான் வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். இந்த பழமும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்தா அந்த மரம் நல்லா வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மரத்தோட ஹிஸ்ட்ரி பார்க்கலாங்க. இந்த மரம் வந்து தானாக முளைஞ்ச மரங்க. ரெண்டு பக்கம் இருக்கிற மரமுமே வந்து தானாகவே வந்து முளைஞ்சது. நம்ம கொய்யாக்காய் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி தூக்கி வந்து போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தூக்கி போட்டதில் சைடில் வந்து தானாக முளைஞ்ச மரம் தாங்க இது. எவ்வளோ நல்லா வந்து காய்கள் வந்து நம்மளுக்கு கொடுக்குதுன்னு வந்து பாருங்கள். அதுவும் இந்த சீசனில் ஒரு ஒரு காயுமே நல்லா பெருசாக இருக்கும். மரத்தில் பழுத்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக வந்து இருக்குங்க. இதுவே நீங்கள் வெயில் காலத்தில் காய்க்கிற கொய்யாக்காய் வந்து சாப்பிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நம்மளுக்கு சைஸுமே வந்து இவ்வளோ பெருசு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஒரு தானாக முளைஞ்ச மரத்தில் இவ்வளோ காய்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்ற போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குங்க. இந்த கொய்யா மரம் வந்து எல்லாருக்குமே வந்து ஃபேவரேட்ங்க. எல்லாருமே வந்து லைக் பண்ணுவாங்க. எல்லாரும் காய் எப்போ காய்க்குதோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. காய்ச்சா எல்லாருக்கும் கொடுக்கறதாங்க எங்களுக்கும் முதல் வேலையாக வந்து இருக்கும். இப்போ இந்த பழங்கள்லாம் பறிச்சுட்டு அடுத்தது என்ன பழம் அப்படின்றத பார்க்கலாங்க.
அடுத்து வந்து கிரேப்ஸுங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழுக்க வந்து ஆரம்பிச்சிருக்கு. சீசன் வந்து முடிய போது. சின்ன சின்ன கொத்தாக தான் நம்ம வீட்டில் வந்து இருக்குது. இந்த செடி வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் வந்து ஆகுதுங்க. போன வருஷம் எங்களுக்கு நிறையவே வந்து காய்கள் வந்து கிடைச்சிது. இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ரெண்டு கொத்தை வந்து நம்ம வந்து பறிச்சுக்கலாங்க. இது வந்து பன்னீர் திராட்சை தான். நிறைய பேர் வந்து இந்த திராட்சை செடி எப்படி வளர்க்குறீங்க, அதை வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ வந்து திராட்சையை பற்றி போட்டிருக்கேங்க. நம்ம சேனலில் போய் செக் பண்ணி வந்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா அடுத்த சீசனுக்கு வந்து நான் கிரேப் செடியை ஃபுல்லாக வந்து ட்ரிம் பண்ணுவேங்க. ட்ரிம் பண்ணி அதுக்கு வந்து இத்தனை நாளில் உரம் கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து இருக்குது. அந்த மாதிரி உரம் வந்து கொடுப்பேன். அதையும் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். அதில் வேணால் கூட நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து நெல்லிக்காங்க. நெல்லிக்காவுமே வந்து நிறைய இருக்குது. ஆனால் இன்றைக்கி என் தேவைக்கு மட்டும் நான் கொஞ்சமாக வந்து பறித்து வந்து எடுத்துக்கிட்டேங்க. பழம்னு சொல்லிட்டு என்னடா முருங்கைக்காய் வருதுன்னு வந்து பார்த்தீங்களா? பக்கத்து வீட்டுக்காக வந்து நாங்கள் பறிக்க வந்து வந்தோம். சரி இந்த பக்கம் நிறைய முருங்கைக்காய் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து எடுத்துகிட்டு இருக்கோங்க. இப்பயும் முருங்கைக்காய் சீசன் வந்து வந்துடுச்சு. அதால் மரத்தில் எல்லாமே முருங்கைக்காயாக தான் வந்து இருக்கும். இனிமேட்டு நம்ம வீட்டில் எப்பவுமே முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் பொரியல் இதுதாங்க. நிறைய காய்க்கும் போது முருங்கைக்காய் ஊறுகாய் கூட வந்து பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். அது வந்து லிங்க் வந்து நான் வந்து தரேங்க. நீங்கள் வேணுன்றவங்க செக் பண்ணி வந்து பாருங்கள். முருங்கை மரத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வேஸ்ட் இல்லைங்க. கீரையாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், அதில் இருக்கிற காம்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து மெடிசினல் வேல்யூஸ் வந்து நிறைய இருக்குங்க. இந்த முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் பொடியாக அரைச்சி வச்சு கூட டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இட்லி பொடி செய்யும் போது முருங்கைக்கீரையும் போட்டு நீங்கள் அரைச்சியும் வந்து வச்சுக்கலாம். ஏர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க ஹீமோக்ளோபின் லெவலையும் வந்து நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க நம்ம ரெகுலராக சாப்பிடும் போது. அடுத்து வந்து நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான இருக்க பார்படோஸ் செரி தாங்க வந்து பறிக்க போகிறோம். நிறைய பேர் வந்து இதை வந்து எனக்கு வந்து கொரியர் அனுப்புறீங்களா, கொரியர் அனுப்புறீங்களா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. ஆனால் இந்த பழம் வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். பறிச்சா அன்றைக்கே வந்து சாப்பிடணும். இல்லை ரெண்டு நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா தான் தாங்கும். இல்லைன்னா அடுத்த நாளே வந்து கெட்டு போயிடும். கெட்டு போகாது, ஒரு மாதிரி ரொம்ப பழுத்த மாதிரி வந்து ஆகிடும். அதால் இதை கொரியர் அனுப்புறது அப்படின்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயங்க. காயாக இருக்கும் போது வேணால் பறித்து அனுப்பலாம். ஆனால் காயாக வந்து பார்க்க அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. நிறைய பேர் இந்த கலருக்காக தான் அந்த பழத்தை வந்து லைக் பண்ணுறாங்க.
நிறைய வந்து கொத்து கொத்தா வந்து காய்க்குதுங்க. இந்த மரம் வைக்கும்போது நான் நினைக்கவே இல்லை இவ்வளோ நல்லா வந்து காய்க்கும் அப்படின்ட்டு. பிடுங்கி போட்டுடலான்னு கூட வந்து நான் நினச்சிருக்கேன். ஆனால் இப்போ இவ்வளோ காய் வந்து காய்க்குது. பார்க்குறவங்க எல்லாம் இது என்ன என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் புளிப்பாக இருக்கிறதுனால அவ்வளோ வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நான் வந்து எல்லாத்தையும் பறித்து ஜூஸ் போட்டு வந்து குடிச்சிடுவேங்க. இதை ஜூஸ் போட்டு குடிக்கும்போது நம்ம கிரேப் ஜூஸ் போட்டால் எப்படி இருக்கும், பிளாக் கிரேப்ஸ் அந்த மாதிரி தாங்க வந்துருக்கும். செம்மையாக வந்துருக்கும். எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்குங்க. இப்போ தான் கொஞ்சம் மரத்தை வந்து நான் ட்ரிம் பண்ணி வந்து விட்டுருக்கேன். ட்ரிம் பண்ணதுக்கப்புறமே நிறைய பூக்கள், பழங்கள், காய்கள் இருந்துகிட்டே இருக்குது. இது எல்லா சீசன்லேயும் வந்து காய்க்கும் போல் தெரியுது. இது எப்போ காய்க்காமல் இருக்குன்னே வந்து எனக்கு தெரியல. செடி வச்சு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட அந்த அளவுக்கு காய்க்கவே இல்லை. அதுக்கு மேலே எப்போவுமே காய் வந்து இருந்துகிட்டே தாங்க வந்து இந்த மரத்தில் இருக்குது. எனக்கு பிடிச்சதுலேயே ஒரு ரொம்ப ஒரு அழகான மரம்னு வந்து சொல்லலாம். பார்க்கவே அவ்வளோ அழகாக வந்திருக்கும் இந்த மரத்தை பார்க்க. இன்னைக்கு இவ்வளோ பழங்கள், இவ்வளோ காய்கள் தாங்க நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. கொய்யா பழம் பார்த்தீங்களா எவ்வளோ வந்து இருக்குன்ட்டு. செடி வந்து கொஞ்சம் தான் நான் வந்து பறிச்சிருக்கேன். மீதி வந்து நான் நாளைக்கா வந்து பறிச்சுப்பேன். ரெண்டு வந்து சின்ன கொத்து வந்து திராட்சை இருக்குது. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் இருக்குது, முருங்கைக்காய் இருக்குங்க. இவ்வளோ வந்து இன்னைக்கு வந்து கிடைச்சிது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் இடம் இருந்தால் கண்டிப்பாக செடியெலாம் வந்து வளருங்க. உங்களுக்கு என்ன செடி பிடிக்குமோ அதை வந்து வளர்த்து சந்தோஷப்படுங்க. செடி வைக்க இடமே அப்படி இல்லை அப்படின்னாலும் வீட்டுக்குள்ளே வளர்க்குற செடி இருக்குது, இல்லை பால்கனியில் வைக்கிற செடி இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு செடியோ ரெண்டு செடியோ வளர்த்து பாருங்கள். ரொம்பவே வந்து ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Shades Of Sujee சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.